தலைப்பு செய்திகள்.
செம்மணியில் சான்று பொருட்களை காணொளிகள், ஒளிப்படங்கள் எடுக்க தடை. இலங்கைக்கு கடத்த முயன்ற ஐம்பொன் சிலையுடன் இருவர் கைது. இளைஞர் யுவதிகளை இலக்கு வைத்து போதை மாத்திரைகள் விற்பனை, 7 பேர் கைது. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கும் வரை இஸ்ரேலுக்கு எதிரான போரை கைவிட மாட்டோம், ஹமாஸ் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
செம்மணி மனித புதைக்குழிகள் அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட ஆடைகள் உள்ளிட்ட பிற சான்று பொருட்களை பொதுமக்கள் அடையாளம் காணும் வகையில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை 1:30 மணி முதல் 5 மணி வரை காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு சான்று பொருட்களை காண்பிப்பது தொடர்பில் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட கட்டளை தொடர்பான ஒழுங்கு விதிகள் பின்வருமாறு. மேற்படி நடவடிக்கையானது ஒரு நீதிமன்ற நடவடிக்கைக்குரிய நடவடிக்கையாக காணப்படுவதால் கண்ணியம் அந்த நடவடிக்கையில் பங்கேற்கும் நபர்களால் பேணப்பட வேண்டும். காணாமல் போன நபர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்த உறவினருக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் தம்முடைய உறவுகள் காணாமல் போனதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணம் ஒன்றினை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் முற்படுத்தப்படும் தரவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் நபர்களது பெயர், அடையாள அட்டை இலக்கம் அல்லது கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திர இலக்கம், முகவரி என்பன நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்படும். 21 வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் மாத்திரமே மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுகின்றார்கள். பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கையோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒளிப்பதிவு செய்யவும் எந்த ஒரு இலத்திரனியல் உபகரணங்களை எடுத்து வரவும் தடை விதிக்கப்படுகின்றது. மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் காணாமல் போன நபர்களின் உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவருடன் தோன்றவும் நீதிமன்றம் அனுமதி வழங்குகின்றது. பங்கு பெற்றும் நபர்கள் காண்பிக்கப்படும் சான்று பொருட்களை கையாள்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்படி நடவடிக்கை ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதால் மேற்படி நடவடிக்கைகளை ஒளிப்பதிவு செய்வது தடை செய்யப்படுகின்றது. ஆகவே இந்த நடவடிக்கை நடைபெறும் வேளையில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான வளாகத்திற்குள் ஊடகவியலாளர்கள் எவரும் ஒளிப்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மேற்படி ஒழுங்கு விதிகளை மீறும் நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தினால் உரிய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அக்கட்டளையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகம் தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற ஐம்பொன் சிலையுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
தூத்துக்குடி கியூ பிரிவு குற்ற புலனாய்வு அதிகாரி விஜய் அனிதாவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் திரேஸ்புரம் அண்ணா காலனியில் தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அப்போது இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட பழங்காலத்து ஐம்பொன் விஷ்ணு சிலையை கைப்பற்றி கடத்தலில் ஈடுபட இருந்த தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா கொட்டரா குறிச்சி பழைய போஸ்ட் ஆபீஸ் தெருவை சேர்ந்த 35 வயதான நபரையும் போலீசார் கைது செய்தனர். பின்னர் கைதான இருவரும் மேலதிக விசாரணைக்காக தூத்துக்குடி வடக்கு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட ஐம்பொன் சிலையின் மதிப்பு பல கோடி இருக்கும் என தெரிய வருகின்றது. மேலும் அவர்களிடம் விசாரித்த போது ஐம்பொன் சிலைகள் இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் ஐரோப்பிய நாடுகளுக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. 2024-2025 மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி வருமானங்களை சமர்ப்பிப்பதற்கான ஏற்கனவே வழங்கப்பட்ட தனிநபர் அடையாள இலக்கத்தின் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி அதன் செல்லுபடியாகும் காலத்தை எதிர்வரும் நவம்பர் மாதம் 30ஆம் திகதி வரை நீடிக்க அந்த திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டிற்குள் வருகை தரும் வெளிநாட்டினருக்கு தேவையான சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான கருமபீடம் ஒன்று நேற்று முதல் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் திறந்து வைக்கப்பட்டது என்று மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். வேரஹெரவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் அலுவலகத்தில் இதுவரை பணிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக நேற்று முதல் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் இந்த பணிகள் தொடங்கப்பட்டது என்று அவர் கூறியுள்ளார். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினர் பெரும்பாலும் கட்டுநாயக்க விமான நிலையம் அல்லது அருகிலுள்ள இடங்களிலிருந்து வாகனங்களை வாடகைக்கு எடுத்து தங்கள் பயணங்களின் போது தாங்களாகவே சாரதிகளாக செயல்படுவதாகவும் இதற்காக மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் இலகு ரக வாகனங்கள் பயன்படுத்தப்படுவது கவனிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் புதிய முறையின் கீழ் வெளிநாட்டினருக்கு இலகு ரக வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் சாரதி அனுமதி பத்திரம் மட்டுமே வழங்கப்படும் என்றும் கனரக வாகனங்கள் அல்லது முச்சக்கர வண்டிகளுக்கான சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பதுளை வெளிமடை பிரதேசத்தில் இளைஞர் யுவதிகளை இலக்கு வைத்து போதை மாத்திரைகளை விற்பனை செய்து வந்த 7 பேர் வெளிமடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் திருமணமான தம்பதிகளில் ஒருவரும் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிமடை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் வெளிமடை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்களான தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட தம்பதிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ஏனைய 5 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 24 முதல் 35 வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். சந்தேக நபர்களிடமிருந்து 620 போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெளிமடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையேயான போர் இரண்டாவது ஆண்டை நெருங்கியுள்ளது. இப்போரில் காசாவில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 60,000த்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இப்போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா முயற்சித்து வருகின்றது. இது தொடர்பான பேச்சுவார்த்தையில் இதுவரை முடிவு எட்டப்படவில்லை. போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று இஸ்ரேல் நிபந்தனை விதித்துள்ளது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பினர் தங்களது ஆயுதங்களை கீழே போட விருப்பத்தை வெளிப்படுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார். ஆனால் அதை ஹமாஸ் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் கூறியதாவது: பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கும் வரை இஸ்ரேலுக்கு எதிரான போரை கைவிட மாட்டோம். ஜெருசலேமை தலைநகராக கொண்ட ஒரு சுயாதீனமான முழு இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன நாடு நிறுவப்படாதவரை ஆயுதங்களை கீழே போடுவதற்கு நாங்கள் உடன்பட மாட்டோம். எங்களது உரிமையை விட்டுக் கொடுக்க முடியாது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் உணவுக்காக காத்திருக்கும் மக்கள் மீது இஸ்ரேல் இராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இதற்கிடையே நிவாரண உதவி விநியோக மையங்கள் அருகே இஸ்ரேல் இராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 10 பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பசிபிக் நெருப்பு வளைய பகுதியில் இருப்பதால் இந்தோனேஷியாவில் பல எரிமலைகள் அமைந்துள்ளன. அவற்றில் வெவோடோஃபி நகரிலுள்ள லிவோட் பி எரிமலை குறிப்பிடத்தக்கது. 1500 மீட்டர் உயரமுள்ள அந்த எரிமலை பிரபலமாகி லக்கி லக்கி என அறியப்படுகின்றது. இந்த மலையின் அழகை காண வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் படையெடுக்கின்றனர். அந்த எரிமலை சமீப காலமாக அடிக்கடி வெடித்து சிதறுகின்றது. அதன்படி லக்கி லக்கி எரிமலை பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியுள்ளது. இதனால் எரிமலையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் உயரத்திற்கு தீக்குழம்பு வெளியேறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் எரிமலை வெடிக்க தொடங்கியுள்ளது. எனவே அந்த இடம் முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளித்தது. இதனால் எரிமலையை சுற்றியுள்ள பகுதியில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. எரிமலையிலிருந்து வெளியேறிய சாம்பல் 8 கிலோமீட்டர் தூரம் வரை ஆறாக பாய்ந்தோடியது. எரிமலை அருகே உள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
வரலாற்றில் இன்று.
1948 இலங்கையில் மலையகத் தமிழரை நாடற்றவர்களாக்கும் குடியுரிமை சட்டத்தை பிரதமர் DS Senanayake நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தினார். 1998 இலங்கை முழுவதும் அவசரகால சட்டத்தை ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா அறிவித்தார்.
2006 திருகோணமலை நிவாரணப் பணியாளர்கள் படுகொலை. வறுமைக்கு எதிரான அமைப்பு என்ற பிரெஞ்சு அரச சார்பற்ற அமைப்பின் 17 தமிழ் பணியாளர்கள் மூதூரில் இலங்கை இராணுவத்தினரால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். 2015 இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் 2 விரைவு தொடருந்துகள் வெள்ளம் காரணமாக தடம் புரண்டதில் குறைந்தது 31 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.